நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாலி உருக்கல் கலெக்ஷன் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சொக்கர் மீனாட்சி தாலி அப்படின்னு வரிசை எல்லாமே நம்மக்கிட்ட என்னென்ன தாலி இருக்குது, அதோட உருக்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வரிசையாக பார்த்துக்கிட்டே வரலாம். இது பார்த்திங்கன்னா சொக்கர் மீனாட்சி தாலி பியூர் ஐம்பொன்னில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா, இது ஒரு தாலியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 200 வரும். அடுத்து பாருங்கள் சிலுவத்தாலி. இந்த சிலுவத்தாலியும் பார்த்திங்கன்னா பியூர் ஐம்பொன்னு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 200. நல்லா பியூர் ஐம்பொன்னில் நம்ம செஞ்சுருக்கோம் இது. அடுத்து பார்த்திங்கன்னா லட்சுமி வச்சுருக்கிற குழிப்பொட்டு தாலி. இதில் வந்து லட்சுமி இருக்குது, நம்மக்கிட்ட பிளெயின் இருக்குது. இந்த ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150 ரூபா வரும். குழிப்பொட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லட்சுமி இருக்கிற இந்த தாலி, இதில் வந்து ஸ்டோன் எல்லாமே வந்து நல்லா சூப்பராக இருக்கும், ஸ்டோன் உழுகாது. இதோட ப்ரைஸ் 150 ரூபா. அதுலேயே பார்த்திங்கன்னா பிளெயின், ஏன்னா பிளெயினாகவும் கேட்குறாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கனாலும் 150 ரூபா தான். அடுத்து பாருங்கள் இந்த குண்டு. இந்த குண்டில் பார்த்தீங்கன்னா பெருசும் இருக்குது, சிறுசும் இருக்குது. நீங்கள் பெருசு எடுத்தாலும் சிறுசு எடுத்தாலும் ஒரே ரேட்டு தான். பேர் ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். வெறும் 100 ரூபாய்க்கே கொடுக்குறோம். உங்களுக்கு பெருசுக்கும் சிறுசுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவு காமிச்சிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு பெருசு வேணாலும் பெருசு எடுத்துக்கலாம், சிறுசு வேணாலும் சிறுசு எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ் தான். அடுத்து பாருங்கள் நாணல். இந்த நாணல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மொத்தமாக வேணாலும் மொத்தமாக வாங்கிக்கலாம், ஒரு ஜோடி வேணாலும் ஒரு ஜோடி வாங்கிக்கலாம். ஒரு ஜோடியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். இந்த நாணல்லே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டிங் பண்ணியிருக்கும். இந்த கட்டிங் பண்ண நாணல் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னாலும் 100 ருபீஸ் தான். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ், வெறும் 100 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் லட்சுமியை வச்சுருக்கிற பொட்டு காசு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த லட்சுமி வச்சுருக்கிற காசு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 150 ரூபா வரும். இன்றைக்கி காமிச்சிருக்க அந்த தாலி உருக்கள் எல்லாமே ஐம்பொன் தாலி உருக்கள், பியூர் ஐம்பொன் தாலி உருக்கள். அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மேங்கோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டிசைன் மட்டும்தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 150 ரூபா வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கருப்பு பவளம் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி சிவப்பு பவளம் இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து ஜோடி பார்த்தீங்கன்னா 30 ரூபா வரும். பவளம் வேணாலும் பவளம் தனியாக நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைக்கி காமிச்சிருக்கிற இந்த ஐம்பொன் பொருட்கள், இந்த ஐம்பொன் தாலி பொருட்கள் எது வேணாலும் நீங்கள் மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் வாங்க நம்ம இன்றைக்கி கவரிங் பொருட்கள் அதையும் வந்து ஒரு பார்வை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள் இந்த தாஜ்மஹால் வச்சுருக்கிற இந்த டாலர் செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செயின் பார்த்தீங்கன்னா ஜாங்கிரி செயின் கொடுத்துருக்கோம். இந்த ஜாங்கிரி செயினுக்கும் இந்த டாலருக்கும் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நல்லா ஃபினிஷிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் தான் கொடுத்துருக்குறோம். 24 இன்ச்சஸ் செயின் மாட்டி இதே டாலரில் வேணும் அப்படின்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850 ரூபா வரும். உங்களுக்கு 30 இன்ச்சஸ் 30 இன்ச்சஸ் வேணும் அப்படின்னா 900 ரூபா வரும். சரிங்களா நண்பர்களே. அடுத்து பாருங்கள், ரெண்டு செயின் ஷார்ட் செயினில் வந்து ரெண்டு combo offer மாதிரி கொடுத்துருக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு ஜோடி கம்மல் அந்த மாதிரி வந்துடும். செயினில் வந்து இந்த செயின் 18 இன்ச்சஸ், அதில் பார்த்தீங்கன்னா ஓம் டாலர் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். செயின் வந்து டிஸ்கோ செயினில் கொடுத்துருக்குறோம். இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு செயின் மாதிரி இருக்குன்னு பல டைம் சொல்லியிருக்கேன். இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 230 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி காம்போ தான் இன்னொன்று கொடுத்துருக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா செயின் வந்து வேறு இந்த கோபி செயின் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த கோபி செயின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 4 கிராம் தங்க செயின் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 230 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். இந்த ரெண்டு combo offer கொடுத்துருக்கோம் 18 இன்ச்சஸில். எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். வெறும் 230 ரூபாய்க்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பரான combo offer, வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு combo offer பீகாக் டைப்பில் கொடுத்துருக்குறோம். இந்த பீகாக் டைப்பில் இந்த செயின் பாருங்கள், 18 இன்ச்சஸ் செயின். அதில் வந்து பீகாக்கும் வேலும் இருக்கிறது மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இந்த செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ்ஸு. சதுர செயின், இந்த செயின் சதுர கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயே சதுர கொடியிலே பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் வந்து இந்த ஸ்டோன் டாலர் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். செயின் பார்த்தீங்கன்னா அதே சதுர செயின் அதுவே கொடுத்துருக்குறோம். அந்த பீகாக்கு மேட்சிங்காக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வேல் வச்சுருக்கிற இந்த மோதிரம் அதுவும் வந்து பியூர் ஐமன் மோதிரம் அதுவும் வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த combo offer ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 700க்கே கொடுக்குறோம். வெறும் 700 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கல் வச்சுருக்கிற பீகாக் டைப்லேயே டாலர் செயின், அப்புறம் பிளெயின் டாலர் செயின் எல்லாமே கிடைக்கும். வெறும் 700க்கே கொடுக்குறோம். சரிங்களா நண்பர்களே. அடுத்து பாருங்கள், பவளத்துலையும் முத்துலையும் வந்து நம்ம வந்து இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 3 பவளம் 3 கோல்டு பாசி கொடுத்துருக்கோம். ஒரு ஐம்பன் மோதிரம் ஓம் வச்சுருக்கிற ஐம்பன் மோதிரம் கொடுத்துருக்குறோம். அதுக்கு மேட்சிங்காக இருக்கட்டும்னு ஜிமிக்கி அதுவும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். 3 கோல்டு பாசி 3 பவளம் வச்சுருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். அதே டைப்பில் முத்தும் கொடுத்துருக்கோம். அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதை பார்த்துனுங்க ஒரு பார்வை. இதில் வந்து ஓம் டாலர் வந்து நம்ம ஜாயின் பண்ணி கொடுக்குறோம். மேலே பாருங்கள், பவளம் 3 பவளம் 3 கோல்டு பாசி 3 பவளம் 3 கோல்டு பாசி அந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இந்த ஒன்று கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பவளம் வச்சுருக்கிற இந்த ஜிமிக்கி கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஓம் வச்சுருக்கிற பியூர் ஐமனில் இந்த மோதிரம் இதுவும் வந்து நம்ம கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 400க்கே கொடுக்குறோம். அதே பவளத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம முத்து வச்சு அந்த மாதிரியும் கொடுக்குறோம். முத்துலேயும் பார்த்தீங்கன்னாலும் பாருங்கள், 3 முத்து 3 கோல்டு பாசி 3 முத்து 3 கோல்டு பாசி அந்த மாதிரி வந்து நம்ம கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் நல்லா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே combo offer பவளத்துக்கு என்ன கொடுத்தோமோ அதே தான் கொடுக்குறோம். அதில் ஜிமிக்கி கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து தொங்கல் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இந்த combo offer கையில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பவளத்தை கையில் வச்சு காட்டுறேன்.
எப்படி இருக்கும் பாருங்கள். ஓம் டாலர் வச்சு ஓம் மோதிரம் கொடுத்து மேட்சிங்காக பவளத்துக்கு பவளம் வந்து ஜிமிக்கி கொடுத்துருக்கோம். இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 400 தான். வெறும் 400 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? அதே காம்போ ஆஃபரு முத்து வச்சதும் பார்த்தீங்கன்னா மேட்சிங்காக தான் நம்ம கொடுக்குறோம். அதோட combo offer பார்த்தீங்கன்னா 400 ரூபா தான். நீங்கள் முத்து combo offer வேணாலும் வாங்கிக்கலாம், பவளத்தில் அது வேணாலும் வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். வெறும் 400 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான combo offer கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த combo offer இப்போ காட்ட போகிறோம். இந்த 3 combo offer இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு மட்டும்தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அந்த combo offer பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று தான் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால ஒரு ஆளுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த டாலர் செயின் வந்து முடிஞ்சிச்சு. இப்போ ஒரே ஒரு பீஸ் இருக்கிறதுனால தான் அதில் வந்து அந்த கம்மல் வச்சு மேட்சிங் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த combo offer ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு அந்த பீகாக் வச்சுருக்கிற அந்த மயில் கம்மல், இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் 700க்கே கொடுக்குறோம். எல்லாமே ஸ்டோன் வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு அந்த 700 வரும். பொருள் பார்த்தீங்கன்னா உழைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு மேலே இதோட உழைப்பு இருக்கும். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு ஆளுக்கு தான் இதை வந்து நம்ம கொடுக்குறோம். ஏன்னா ஒரே ஒரு காம்போ மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால அந்த மாதிரி கொடுக்குறோம். அடுத்த காம்போ பாருங்கள். இந்த காம்போ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் வச்சே நம்ம கொடுத்துருக்குறோம். கம்மல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேட்சிங்காகவே நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த ஒரே ஒரு காம்போ இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த காம்போ என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம வரிசையாக பார்த்துருவோம். உங்களுக்கு கையில் எடுத்து கூட காட்டுறேன் பாருங்கள். கம்மல் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன்லேயே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இது நெக்லஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கழுத்தை ஒட்டி போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஜோக்கர் நெக்லஸ் மாதிரியும் இருக்கும். ஒரு அழகான ஒரு கோல்டு நெக்லஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டைப்லேயும் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 700க்கே நம்ம கொடுக்குறோம். 700 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான combo offer. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ ஆஃபரும் பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். இதில் என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளெயின் ஐம்பன் மோதிரம் 2 கொடுக்குறோம், ஒரு நெக்லஸ் கொடுக்குறோம், ஒரு ஜோடி கம்மல் அதுவும் வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த combo offer ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய்க்கே கொடுக்குறோம். 250க்கு பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான combo offer. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் இதுவும் கொடுக்குறோம். ஏன்னா ஒரே ஒரு காம்போ அதில் வந்து ஒரே ஒரு நெக்லஸ் மட்டும்தான் இருக்கனால அந்த மாதிரி ஒரே ஒரு ஆளுக்கு தான் கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் இன்றைக்கி எல்லா கலெக்ஷன் காமிச்சிருக்கேன், பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு என்ன பொருள் வேணாலும் மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு பொருள் ஒரு காம்போ வேணாலும் உங்களுக்கு எந்த ஊரில் எந்த மாவட்டத்தில் மாநிலத்தில் இருந்தாலும் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.
வணக்கம்.